தூக்கத்துல இருக்கிறார். கும்பகர்ணன் போட்டான். 3 யுகம் 6 மாசம் ஒரு எழுந்துப்பான். இவர் மூன்றரை யுகம் தூக்கத்துல இருக்கிறார். அது மட்டும் இல்லை, யாராவது என்னை எழுப்பினா அவன் பொசுங்கணும் அப்படின்னு தெய்வங்களிடத்துல வரம் கேட்டு விட்டார். அப்படி தூங்கினா உடம்பு என்ன ஆகுதுன்னா தெய்வங்கள் பார்த்துக்கிறாளாம். மேலும் சித்த சரீரம். இவர் தூங்குறது லோகம் தூக்கம் இல்லை, லோக தூக்கம் அப்படி தூங்கவும் முடியாது. எது அதியா போயிருக்கோ அப்ப லௌகிகம் இல்லைன்னு தெரிஞ்சு விடலாம். ஒண்ணு அசுரனா இருக்கணும், ஒண்ணு தெய்வமா இருக்கணும், ஒண்ணு ரிஷியா இருக்கணும், ஒண்ணு யோகியா இருக்கணும். அப்பதான் அதியா போக முடியும். மனுஷனா இருந்தா மனுஷனேச்சல்லதான் இருக்க முடியும். 2.5 யுகம் தூங்கினானா இதுல இருந்தே இது மனுஷ தூக்கம் இல்லை நிச்சயமா தெரிகிறது. யோக நித்ரே சித்தவர். அப்படி பகவத் தியானம் வேண்டி படுத்திருக்கிறார். அப்பேற்பட்டவங்க அவரை எழுப்பி தரிசனம் கொடுக்கணும். கிருஷ்ணாவதாரத்துல பகவானுக்கு தரிசனம் கொடுக்கணும் அப்படின்னா அவனும் கேட்டு வரம் வாங்கிருக்கிறான். என்னுடைய தூக்கத்தை எவனாவது எழுப்பினா அவன் பொசுங்கி போகணும். கிருஷ்ணனே போய் எழுப்பினா கூட அந்த வார்த்தையை சத்தியம் பண்றதுக்காக தான் பொசுங்கி போயாகணும். அப்ப எழுப்புறதுக்கு ஒருத்தர் தேவை. பொசுங்கி போனா பரவாயில்லைங்கிற அப்புறம் ஆளா இருந்தா தேவை அப்படின்னு நினைச்சிருக்கும் பொழுது கால யவனன் அப்படின்னு ஒரு மிலேச்சம் வந்தான். மிலேச்சனி வக நீதானே அப்படின்னு பாடுறா இல்லையா, வெட்டி கீழே தள்ளவன் அப்படின்னு பாடுறான். கத்தி அவதாரத்துல கையில கத்தி எடுத்துன்னு புறப்பட்டா இருக்கிறான். கண்ணபிரான அழைச்சிட்டு போறா பாருங்க மெனக்கெட்டு பொசுக்கிறதுக்கு. அதனால அவன் எதிரில் அகப்பற்றது மிலேச்சம் எதிரில் சண்டைக்கு மாதிரி இப்படி வந்துட்டு எடுத்தான் ஓட்டம் பகவான். ஈஸ்வரசிய அப்பிரமாண விது. ஏன் இவன் இவனே அடிக்கக்கூடாது, கிருஷ்ணனே கொல்லக்கூடாது இந்த காலை அவன் என்னன்னா அவன் பாக்கியம் பண்ணிருக்கணுமே. தன் கையால யாரை கொல்லணுமோ அவளை பொறுத்தார் கையால கொல்ல விட மாட்டான். அதுக்குன்னு பாக்கியம் பண்ணி வந்திருக்கணும். தன் கையால கொல்லப்படாதவன் எதிரில் வந்தாலும் கொல்ல மாட்டான். கொடுத்து வச்சவனை தான் கொல்லுவான் கிருஷ்ணன். கொடுத்து வச்சவனை தான் கர்ணன். கொடுத்து வச்சவன் யாரு? சிசுபாலன். சிசுபாலன் உன்னுத்தம் கொள்றேங்கிறான். சிசுபாலன் கண்டபடி கைப்பாறு செவிசூடு கீழ்மை வசவுகளே வைதகம். பீமனுக்கு கோபம் வர எவா பையனே மண்டைய உடைக்கிறேன் அப்படின்னு கதையை எடுத்து பீமன் கிளம்ப, பீமன் இரும்பு கையை பிடிக்கணுமானா கிருஷ்ணனுக்கு எவ்வளவு பலம் இருக்கணும். நிறுத்தடா, நான் பிடிச்சு விட்டான். ஏண்டா நான் அடிக்கிறேன்டா அவனை, நீ அடிச்சு விடாதே. தாவது உத்தாய பகவான் சுவாமி நிவாரிய ஸ்வயம் புருஷா. உடனே அவர்களை தடுத்து சக்கரத்தை ஸ்மரித்தான். சக்கரத்தால அடிச்சுதான் சிசுபாலன் கீழே விழுந்தான். இவன் கையால அடிக்கக்கூடாது, பீமன் கையால அடிக்கக்கூடாது. ஏன்னா அவன் ஜெய விஜயா இல்ல ஒத்தன் ஜெயன். மூன்றாவது பிறவிலே பகவானாலேயே அடிபட்டு மறுபடியும் வைகுண்ட பார்ஷதனா போக வேண்டியவன் அப்படின்னு இருக்கிற பாக்கியம் உடையவன் அவன். இவனை அடிக்க விடல. ஆனால் இப்பொழுது காலை இவனை தானே அடிச்சிடக்கூடாதோ. இந்த காலை இவனுக்கு அவ்வளவு பாக்கியம் இல்லை. பகவான் கையால அடிபடுற பாக்கியம் இருக்கணுமே.
அந்த பாக்கியம் இல்லாதனால்தான் பகவான் ஓடுறான். இவனுக்கு பாக்கியம் இல்லை, பகவான் கையால அடிபடுற பாக்கியம், அதனால பகவான் ஓடுறான். பகவான் ஓடுற பகவானுடைய அபிப்பிராயம் அவனுக்கு தெரியல. ஓடி வர ஓடி வர ஓடி வர அப்பவும் ஒரே ஓட்டமா ஓடி போயிட்டான். இவன் எங்க போனான்னு தெரியாம நிற்பனே, இவன் அங்க குறிப்பிட்ட இடத்துக்கு அழைச்சுன்னு போகணுமே, அதுக்காக அவ கையில கிடைக்கிறது மாதிரியும் பிடிபடுறது மாதிரியும் பிடிச்சுட்டுறது மாதிரியும் பட்டுன்னு ஓடி பெற்றது மாதிரியும் பிடிச்சுட்டுறது மாதிரியும் பட்டம் ஓடி பெற்றது மாதிரியும் ஹஸ்தப்பிராப்தியன போல ஓடுறான். பிடிச்சுடலாங்கிற தைரியம் அவனுக்கு வருது. இல்லாத பண்ண முடியாதுன்னு கேட்பான் அவன். பிடிச்சிடலாம் போல இருக்கேன்னு இவன் வர வர கிட்டக்க வர வர ஆனால் வந்தாய் போலே வாராதாய் வாராதாய் போல் வருவானேன்னு சொன்னார் இல்லையா, இவங்க இல்லையா அப்பிரவணவன். இப்படி தோடி கடைசியில முசுகுந்த குகையில போய் பகவான் மறைஞ்சுட அங்க முசுகுந்த சக்கரவர்த்தி பகுநாளா கட்டில் தலகாணி எல்லாம் போட்டுன்னு படுத்துருக்கார். இங்கே வந்துட்டும் இவன் தான் இல்லையே, ஓடி வந்த ஆள் வேற, இவர் ஒருத்தர் வேற, இவர் கொஞ்சம் வயசானவரா இருக்கிறார். அரேப்பா அவன் அழகுக்கும் இவனுக்கும் வித்தியாசம் தெரியலையா? ஓடி வந்தவன் எவ்வளவு அழகா இருந்தான், சின்ன பையனா இருந்தான், இவன் யாரோ வயசானவர் தான் நிறைச்ச தாடி படுத்துட்டு இருக்கிறார் இல்லையே. அவன் கேட்டுக்கிறான், கொஞ்ச நேரம் பார்க்கிறான் அந்த காலை அவன் இல்ல இல்ல அவன் கிருஷ்ணன் மாயாவின்னு நாரதரே சொன்னாரு. ஓடி வந்து விட்டு இங்க வந்து இந்த ரூபத்துல படுத்துட்டு இருக்கிறான், வேற ரூபத்தை எடுத்துட்டு படுத்துட்டு இருக்கிறான். எப்போ ஓடி வந்து இங்க வந்து படுத்துட்டு இருக்கிறானோ அவனை அடிச்சு நாம என்ன பண்ண போறோம்? அது சரி, ஓடுறவனை துரத்த வேண்டிய அவசியம் இல்லை, இங்க தூங்கத்துக்காக தான் வந்திருக்கிறான்னு தெரிகிறது. அப்ப என்ன கண்டதும் ஓடும் போதே நான் சண்டைக்கு வரதா இல்லை, நான் தூங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டா நான் பாட்டு போயிடுவேன் இல்லையா? இவன் நினைச்சிட்டு ஓடிடுறதுனாலே சண்டை போடுறதுக்கு வேற இடத்துக்கு போடுறானோ என்ன நினைச்சுதானே நான் வந்தேன். அனாவசியமா என்னை இவ்வளவு தூரம் ஓட முடியா பண்ணி இவன் ஒரு உத உதைக்கணும் என்று நினைச்சுக்கிறான் இல்லையா? அவன் ஓடி வரும்போது கையில பெட்டோ அல்லது வேற என்னமோ எடுத்துன்னு வரலையே, இங்க பெட்டு போட்டுன்னு படுத்துன்னு இருக்கிறனாலே வேற ஆளா இருக்கும். இதுல வழக்கமா படுத்துக்கிற பெட்ரூமா இருந்திருக்கலாம், இது அவனுக்கு அந்த இடத்துக்கு வந்திருக்கலாம். அதனால ஏற்கனவே அவன் படுத்துக்கிற இடமா இருந்து வந்திருப்பான். இவனது ஆலோசனை என்னத்துக்கு எவனா இருந்தா தான் விட்டா ஒரு உதை அப்படின்னு நினைச்சிருந்தா அந்த மிலேச்சன் ஒரு உதை விட்டான். முசுகுந்த எழுந்தார், கண்ணை திறந்து பார்த்தார், பொசுங்கிட்டான், படு சாம்பலாயிட்டான். சாம்பலாகி இவர் கண்ணை திறந்து கசக்குன்னு இப்படி திரும்பி பார்த்தா சங்கு சக்கர கதாரணனா நீலமேக சியாமனா பகவான் காட்சி கொடுத்தார். அப்ப கூட இவனுக்கு நம்பிக்கை இல்லை இந்த முசுகுந்தனுக்கு. எழுந்து கொண்டா நீர் யாரு அப்படிங்கிறான். சங்கு சக்கர கதாதரனா இருந்தும் கூட நீ யாருன்னு கேட்கணுமா? நீர் யாருன்னு கேட்டா. ஏன் இப்படி கேட்டான் அப்படின்னா, கிருஷ்ணாவதார காலத்துல பகவான் பகவான் பிரசித்தியை பார்த்து விட்டு ரொம்ப பேர்கள் சங்கு சக்கரம் பண்ணி வச்சு பின்னாடி இழுத்து கட்டிந்து நான் தான் பகவான் அப்படின்னு போட்டோ எல்லாம் எடுத்துக்கொண்டு போட்டு தனக்கு ஒரு கோஷ்டி சேர்த்து கொண்டு அவன் பகவான் இல்லை நான் தான் பகவான், துவாரகையில் இருக்கிறவன் பகவான் இல்லை அப்படின்னு ஆரம்பிச்சுட்டாலாம் கிருஷ்ணாவதார காலத்துல. அதனால சங்கு சக்கரத்தை காண்பிச்சதுனால காலில் விழுந்துடக்கூடாது, மாயையாவும் இருக்கலாம், கிருத்திரிமமாவும் இருக்கலாம். அதனால கோ பவானிக சம்பிராப்தா, நீங்க யார்?
உடனே பகவான் சொல்றான், நான் தான் காலநேமிங்கிற அசுரனை கொன்றவன், கம்சனை கொன்றவன், கம்சவதார்த்தமாக நான் அவதாரம் பண்ணினேன் அப்படின்னு சொன்னவன் நம்பிட்டான். எதனால நம்பினானா? கர்கஸ்ய வச்சனம் யதா. அப்பொழுதும் ஆச்சாரியனுடைய வார்த்தையால நம்பினானா? நான் தான் காலநேமிங்கிற அசுரனை கொன்னே, நான் தான் பகவான் அவதாரம் பண்ணிருக்கேன் அப்படின்னு பகவான் சொல்லி கூட நம்பலையாம். நான் ரொம்ப நல்லவன் அவன். ஏன்னா ரொம்ப பேர்கள் தன்னை பகவான் சொல்லிப்பா, நம்பிடலாமா? ரொம்ப பேர்கள் பகவானாட்டம் வேஷம் போட்டு வருவா, நம்பிடலாமா? ஆனால் ஆச்சாரியன் பிரமாணம். ஆச்சாரியன் பார்த்து பகவான் சொல்லிவிட்டா அசுரனை சொன்னா கூட நம்பலாம். ஆச்சாரியன் பொறுப்பு அது. அதனால கர்கசிய வசனம் யதா, கர்கருடைய வார்த்தை இவனுக்கு நினைவு வர உடனே திருவடியில் விழுந்தான் அந்த முசுகுந்தன். கைகளை குவிச்சு கொண்டான். முசுகுந்தா, உமக்கு தரிசனம் கொடுக்கறதுக்காக தான் நான் வந்தேன், கர்காச்சாருடைய வார்த்தையை சத்தியம் பண்றதுக்காக. இப்ப இவ்வளவு காலம் துருவன் தபசு பண்ணினா, ருக்குமாங்கதன் உபவாசம் பண்ணினா, நான் ஒன்னும் பண்ணலையே, பேசாம தூங்கினேனேன்னார். ஏனால் குருவனுடைய கிருபை இல்லாம கோட்டி சாதனை பண்ணாதான் என்ன பிரயோஜனம்? குரு மட்டிலும் பகவான் தானே வருவார், பேசாம இரு அப்படின்னு சொல்லிட்டா நான் பாட்டு தூங்கலாம். குருவனுடைய வார்த்தையை சத்தியம் பண்றதுக்காவது பகவான் எழுப்பியாவது தரிசனம் கொடுத்துட்டு போகணும். உனக்கு பெரிய பலம் இருக்க, எதுனா குரு வாக்கியங்கிற ஒரு பெரிய பலம் உனக்கு இருக்க, அந்த கர்கருடைய வார்த்தையை சத்தியம் பண்றதுக்காக வல்லவோ உன்னை எழுப்பியாவது, உனக்கு சுப்பிரபாதம், எனக்கு சுப்பிரபாதம் எல்லாரும் பண்ணுவா, உனக்கு சுப்பிரபாதம் பண்றதுக்கு பாகவதால் வரமாட்டா, ஒரு மிளேச்சனை முடிச்சு இழுத்துன்னு வந்து உனக்கு சுப்பிரபாதம் பண்ணி எழுப்பி உனக்கு தரிசனம் கொடுக்க வேண்டிய அளவுக்கு எனக்கு பொறுப்பு வந்து விட்டேப்பா பிரபு, இது என்ன கிருபை! என்ன போல இந்த பாழும் கணற்றில சம்சாரமாகிய கணற்றில விழுந்தவாள அவ்வியாஜமான கருணையினால ஓடி வந்து கைதூக்கி காட்சி கொடுக்கிற தெய்வம் உன்னை போல உண்டா? அது கடகட்டம், உனக்கு என்ன வரம் வேணுங்க? எனக்கு என்ன வரம் வேணும்? எனக்கு தரிசனம் கொடுக்கறதுக்காக இவ்வளவு தூரம் ஓடி வந்திருக்கிறேன். காலை யவனனுக்கு பயந்தது மாதிரி காலை யவனனுக்கு பயந்தா நீங்க வருவேல், காலத்துக்கே பயப்பட மாட்டேளே. எனக்கு தரிசனம் கொடுக்க எப்பொழுது உன்னுடைய திருவடி நோகும்படியாக ஓடி வந்தீரோ, இப்ப நான் எழுந்துக்கிறேன், என் பெட்ல நீங்க படுத்தணும், உங்களுக்கு நான் பாத சேவை பண்றேன் சித்த நேரம். பகவான் சொல்ல, எனக்கு டைம் இல்லை, நான் போய் ஆகணும், உனக்கு பாத சேவை பண்ணணுமானா பத்ரிகாசிரமத்துக்கு போ, ஒரு வேலையும் இல்லாம ஜபம் பண்ணிட்டு உட்கார்ந்து இருக்கிறார். அங்க போய் பத்ரி நாராயணன் என்னுடைய மூலமூர்த்தி, அவருக்கு பாத சேவை பண்ணு என்று சொல்லிட்டு பகவான் ஆகாச மார்க்கமாக துவாரகைக்கு போயிடுறான். நகாமஜேன்யம் தவ பாத சேவநாத் அகிஞ்சன பிரார்த்தியதமாது வரம் விபோ. கிருஷ்ணாவதார காலே து லப்த்வா கிருஷ்ணஸ்ய தரிசனம் புனశ్చ பதரீம் கத்வா தபஸ்சக்ரே மகீபதிஹி. முச்சுகுந்தன் அது பிறகு கிருஷ்ணாவதார காலத்திலே கிருஷ்ண தரிசனம் பெற்று பிறகு பதரிகாசிரமத்தில் போய் தபசு பண்ணி கொண்டு இருந்து கொண்டிருக்கிறார். முச்சுகுந்தனாலே பிரதிஷ்டை பண்ணப்பட்டவர் வேளுக்கை என்கின்ற இடத்துல உள்ள நரசிம்ம பகவான் அப்படின்னு காஞ்சி மகாத்மியம். பேயாழ்வார் மங்களாசாசனம். அன்று இவ்வுலகம் அளந்த அசைவே கொல் நின்றிருந்து வேளுக்கை நீள் நகர்வா என்று கிடந்தானை கேடில் சீரானை முன் கஞ்சை கடந்தானை நெஞ்சமே காங்கான் துவஜி ரட்சதி ரட்சகை கிமன்யைஹி. தேசிகருடைய மங்களாசாசனம். துவைச்சா ரட்சதி ரட்சகை கிமன்யைஹி இது நிச்சிததி சஜாமி நித்யம் நிருஹரே வேகவதி தடாசிரயம் துவாம். வேகவதி நதியினுடைய கரையில் உள்ள நரசிம்மா, நீ ரட்சிக்கிறேன்னு கங்கணபத்தனா என் விஷயத்துல அபிமானம் வச்சிருக்கும் பொழுது வேற யார் எனக்கு என்ன வேணும்? ஒருத்தர் ரெட்டக போய் நான் உங்களை தான் நம்பியிருக்கேன், எனக்கு வேற கதி இல்லை, நீங்க தான் என்ன காப்பாத்தி ஆகணும், வேற யாரும் எனக்கு உதவி பண்ண போறா, உங்களை தான் நம்பியிருக்கேன் என்ன ஒரு அல்ப மனுஷன் சொல்றான். அந்த அல்ப மனுஷன், நீ கவலையே படாத, நான் இருக்கேன், நீ கவலையே படாத, நீ என்ன இவ்வளவு கஷ்டப்படுற, நான் இருக்கும்போது உனக்கு என்ன மலையாட்டம் நான் இருந்து காப்பாத்துறேன், எவன் எதை வேணாலும் பண்ணட்டான், நீ கவலைப்படாத. இப்படிதான் 1000 ராட்சசர் சொன்னார் ராவணனுக்கு. ராவணன் கவலைப்பட்டான். அவத்தியாத சீதையை நான் திருப்பி கொடுக்க போறதில்லை, ராமலட்சுமணால வதம் பண்ணிவிடணும், காப்பாற்றணும்னு கேட்கிறான். உடனே மகோதரன் மகாபார்ஸ்வன் அவன் இந்திர சத்ரு சூரிய சத்ரு யஜ்ய சத்ரு ஓபத்தனா கர்ஜிக்கிறான். நான் இருக்கேன் கவலைப்படாதி, நான் இருக்கேன் கவலைப்படாதி. நான் இடத்துல எல்லா பையனும் ஒழிஞ்சு ராவணனும் ஒழிஞ்சான். மனுஷனை நம்பிடுறதுனால தானே. ஏனால் இத்தனை பேரு நான் இருக்கேன் கவலைப்படாதேனார். ஒருத்தர் ஒழிக்கணும்னு சங்கல்பிச்சிருக்கார். ராவண வதம் பண்ணணும்னே ஒருத்தர் புறப்பட்டு வந்திருக்கிறார். ஒருத்தர் ஒழிக்கணும்னு சங்கல்பிச்சிருக்கும் போது இத்தனை பேர் நான் இருக்கேன்னு மார்பு தட்டின்னு 1000 பேர் கவலைப்படாதேன்னு சொல்லி பிரயோஜனம் இல்லையே. இவனை இன்னைக்கு இவனை சாப்பிட்டு விடணும்னு காலம் நினைச்சுட்டு இருக்கும் போது நமக்கு ஆறுதல் வார்த்தையா நான் இருக்கேன் கவலைப்படாதுன்னு யாரு சொல்லி என்ன பண்ண போறோம்? இல்ல ஒருத்தன் ரட்சிக்கணும்னு தீர்மானம் பண்ணி வச்சிருக்கிறான், ரட்சிச்சே தீரணும்னு தீர்மானம் பண்ணி வச்சிருக்கான். அது பிரகலாதனை ஒழிக்கணும்னு தீர்மானம் பண்ணியிருக்கான். அவன் அப்பனே மனவேல தள்ளுறான், கடல்ல தள்ளுறான், விஷத்தை குடுக்குறான், சூலத்தால கூத்துறான். ஏன்னா ஒருத்தன் காப்பாத்துறேன்னு இருக்கான், ஒரு காரியமும் பலிக்கல. அவ சொல்றா, நீ ரட்சிக்கணும்னு நினைச்சிருக்கும் பொழுது யார் தான் எங்கிட்ட வந்து உம்மை ஒழிச்சு கட்ட போறேன், உன்னை வெப்பேனா இந்த ஊர்ல, என்னை பத்தி என்ன நினைச்சுட்டு இருக்க, நான் நினைச்சா 8 கண்ணும் எரியும், உலகமே ஆட்டி வைப்பேன் அப்படின்னு சில பேர் சொல்லுவாளா. பரம பாகவதா நினைச்ச இவ யார் என்ன ஒழிக்கிறது, சர்வேஸ்வரன் இருக்கிறான். பகவான் ரட்சிக்கணும்னு நினைச்சு விட்டால் எந்த பையிலும் எதுவும் செய்ய முடியாது. பகவான் கைவிட்டுட்டானால் 1000 பேர் வந்து காப்பாற்றுறேன்னு கை கொடுத்தாலும் பிரயோஜனம் இல்லை, சர்வதா உன்னுத்தர பிரயோஜனம் இல்லை. ஸ்வயி ரட்சதி ரட்சகை கிமன்யேஹி, நீ என்ன ரட்சிக்கும் பொழுது வேறு ரட்சகன் எனக்கு என்னத்துக்கு, நீ என்ன ரட்சிக்கலே அப்படின்ன போதும் வேறு ரட்சகன் எனக்கு என்னத்துக்கு, ஏன்னா யார் ரட்சிக்க முடிய போறது? இது நிச்சித தீஹி, அத்தகைய